ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இஞ்சியை நீண்ட காலம் கெடாமல் எப்படி பாதுகாக்கிறதா பார்க்க போகிறோம். கூடவே இன்னும் 2-3 டிப்ஸு சேர்த்து பார்க்கலாம். வாங்க, அது என்னென்ன டிப்ஸுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்பு டிஷ்யூ பேப்பர் தாங்க. இது நம்ம பர்த்டே கேக் ஆர்டர் பண்ணும்போதோ, இல்லை ஹோட்டலில் சாப்பாடு வாங்கினாலோ, இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலோ நமக்கு இது ஃப்ரீயாக கிடைக்கக்கூடியதாங்க. இந்த டிஷ்யூ பேப்பர் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீட்டில் டக்குன்னு டீ சிந்திச்சினாலோ, இல்லை வந்து குழம்பு சிந்திச்சினாலோ, எண்ணெய் கிண்ண சிந்திச்சினாலோ இது டக்குன்னு எடுத்து க்ளீன் பண்ணிடலாங்க. அந்த அவசர நேரத்தில் நம்ம ஒரு துணியை தேடிட்டு இருக்க முடியாது. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுடலாம். நல்லா தண்ணி போட்டு க்ளீன் பண்ண மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வேலை செய்யும்போது அடுப்பில் வந்து நிறைய எண்ணெய்லாம் பட்டு இந்த மாதிரி அசிங்கமாக ஆகும். அப்போ வந்து வேலைங்களுக்கு நடுவில் நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போயிடும். இல்லை நமக்கு உடம்பு சரியில்லைனா கூட நாளைக்கு க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டுடுவோம். அந்த மாதிரி சமயங்களில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிஷ்யூ பேப்பர் நல்லா எண்ணெயெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். நல்லா தண்ணி சோப்பு போட்டு க்ளீன் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா க்ளீன் ஆகுங்க. ஒரு அவசரத்துக்கு இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இது நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்குன்ட்டு. அதே மாதிரி இந்த எண்ணெயை நான் என் கைகளில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயை கையில் சட்டுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது எதுக்குன்னா நம்ம வெளியில் போகும்போது ஹேண்ட்பேக்குள்ளே இந்த மாதிரி சில டிஷ்யூ பேப்பர்ஸை எடுத்துகிட்டு போனோம்னா ஆயில் ஃபேஸ் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி முகத்தில் எண்ணெய் வடியும். அவங்களும் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. கர்ச்சீஃப் எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை, டக்குன்னு க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுடலாம். கோல்டு பிடிச்சிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் உங்கள் வீட்டு கிச்சனில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் சோப்பு வந்து சின்னதாயிடுச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டு புதுசாக கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த சோப்பை நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருந்தாலும் காஞ்சி போயிடும், யூஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி குளிச்சுட்டு வரும்போது இந்த பெரிய சோப்பு நல்லா ஈரமாக இருக்கும். அந்த சமயங்களில் இந்த சோப்பை வந்து அதோடு சேர்த்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுங்க. கொஞ்ச நேரத்தில் இது காய்ச்சதுக்கு அப்புறம் நம்ம எப்பவும் போல் சாதாரணமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சின்ன சோப்பு நமக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி தாங்க. இந்த இஞ்சியை நம்ம நீண்ட காலம் எப்படி கெடாமல் பாதுகாக்கலாம்னு பார்ப்போம். இஞ்சியை வந்து நம்ம வெளியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தாலும் சரி கெட்டு போயிடுங்க. வெளியில் வச்சா காஞ்சி போயிடும், சுக்கு மாதிரி ஆகிடும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிங்கன்னா அழுவி போயிடும், அது உள்ளக்க புழுலாம் சேர்ந்துருங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டைப்பைக்குள்ளே நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு இது கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. இஞ்சி வந்து 1/4 கிலோ 12 ரூபாய்க்கு விற்ற நிலமை போய் இப்போ 100 ரூபாய் வரைக்கும் கூட விற்றுட்டு இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்படி இந்த மாதிரி கட்டப்பைக்குள்ளே போட்டு இதை சுருட்டி உங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே வெயில் படாத இடங்கள்ல, அடுப்பு அனல் படாத இடங்கள்ல ஒரு மூலையில் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மாதம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இது பாருங்கள், அப்படியே இருக்கும். நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரி தாங்க இருக்குது. காஞ்சி போகலை, சுருங்கி போகலை, அழுவி போகலை. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம விசேஷ காலங்களில் நிறைய வாங்கினோம்னா மீதி இருக்கிறது இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கிலோ கணக்கில் நம்ம வாங்கினோம்னா நமக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் லாபம் கிடைக்குங்க. இல்லை சீப்பாக கிடைச்சா கூட மொத்தமாக வாங்கி கூட நம்ம இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக நான் பாருங்கள், ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சோ அதுக்கப்புறமா 2 மாதம் கழித்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டில்லை நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே இஞ்சி தான் பாருங்கள். அடுத்த டிப்பு, நீங்கள் உங்கள் வீட்டில் சக்ரா கோல்டு, 3 ரோசஸ் அந்த மாதிரி பிராண்டட் டீ தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து அரை கிலோ ஹோட்டல் பேக்குங்க. ஹோல்சேல் கடைங்களில் இது கிடைக்கும். நிச்சயமாக ஏரியாவுக்கு ஒரு ஹோல்சேல் கடை கண்டிப்பாக இருக்குங்க. இதோடைய விலை வந்து 287 ரூபாய் தான். 500 கிராம் பேக்கெட்டு. நீங்கள் அந்த ரெட் கலர் பாக்ஸில் வரும் பாருங்கள், அதை வாங்கும்போது அதை விட இது நமக்கு ஒரு 35 ரூபாயிலேருந்து 39 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவில் வந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.